கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஓய்வு பெற்ற இராணுவ உத்தியோகத்தர்கள் சிலரும் பிரசன்னா மாதம் போது வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டது நாம் கடனுக்களவா சீனாவிடம் இருந்து பெற்றுக் கொண்டு வருகிறோம் இருந்து அனுப்பப்படாவிட்டால் எனக்கு எதனையும் செய்ய முடியாது என்றார் நான் அப்படியே பசில் ராஜபக்சவின் அலுவலகத்துக்கு சென்றேன் அப்போது பசில் ராஜபக்ச தொலைபேசியூடாக பி பி ஜெயசுந்தரவிடம் கூறினார் நூறு மில்லியன் டாலர்களை

அயல் நாடுகளிடமிருந்து தேர்தல் தேவைக்காக பயன்படுத்துவதற்காக இரண்டு மில்லியன் டோலர் எமக்கு கிடைத்தது கிடைத்த பணத்தை பொதியுடன் எடுத்துக்கொண்டு கிளிநொச்சியில் கூறினார் அவ்வாறு அரசியல் தலைவர்களும் கூறினார் அவர்கள் கடந்த காலத்தில் டிவியில் அடிவாங்குவதனை பார்த்திருப்பீர்கள் அல்லவா ஆகவே அந்த டோரா படகுகளை யுத்த காலத்தில் பயன்படுத்தியே கடற்படையினரின் பத்து டோரா படகுகளை மூழ்கடித்தனர் நூற்றி ஐம்பது கடற்படையினர் அந்த இடத்தில் தமது உயிரை இழந்தனர் மகனை கடற்படையில் இணைத்தார் ஆனால் மகன் கடலுக்கு சென்று அவர் கடற்படையில் இருந்து கொழும்பில் இருந்து ரக்பி விளையாடினார் கார் பந்தயத்தில் ஆண்டு நாங்கள் யுத்த களத்தில் இருந்தோம் ஏழாம் கோட்டாவை வருடங்களாக நன்றாக இருப்பீர்கள் அல்லவா அதனால் ஜகத் ஜெயசூரி என்ற ஒருவர் உள்ளார் அவரிடம் பொறுப்பை வழங்கிவிட்டு நீங்கள் சற்று ஓய்வெடுங்கள் என கூறினார் அவரிடம் பொறுப்பு வழங்க மாட்டேன் என கூறினேன் அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மஹிந்த ராஜபக்சே பிப்ரவரி முதலாம் திகை தற்காலிக யுத்த நிறுத்தத்தை அமல்படுத்துமாறு அளித்து எனக்கு உத்தரவு வழங்கினார் நான் இல்லை என்று கூறியவுடன் ஜனவரி முப்பத்தி பிப்ரவரி முதலாம் திகதி தற்காலிக யுத்த நிறுத்தத்தை வழங்குமாறு உத்தரவிட்டார் அந்த உத்தரவை மீற அவ்வாறு இருக்கும் போது பயங்கரவாதிகள் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி இரவு நந்திக் ஊடாக வருகை தந்து பாரிய தாக்குதலை நடத்தினர் மார்ச் மாதம் நடுப்பகுதியில் நிறைவடைய வேண்டிய யுத்தம் மே மாதம் நடுப்பகுதி வரை கொண்டு செல்லப்பட்டது கோடிக்கணக்கான ஆயுதங்களை நாம் இழந்தோம் அந்த சம்பவத்தில் உயிர்களுக்கும் யுத்தம் நீடிக்கப்பட்டு அதற்காக இழக்கப்பட்ட சொத்துக்களுக்கும் அனைத்து செயற்பாடுகளுக்கும் இப்போது கோலையை போன்று ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று தற்காலிக யுத்த செய்யவில்லை என்று கூறுகின்றார் படைகளின் தலைவர் என்று ஒருவர் முதுகெலும்புள்ளவராக இருந்தால் தாம் அவ்வாறு ஒரு உத்தரவினை வழங்கவில்லை என கூறுவாராக இருந்தால் அவர் எவ்வாறான கோலை என்பதனை பாருங்கள் அவர் செய்த தவறை நான் வெளிப்படுத்தினேன் வேறு ஏதாவது நாடாக இருந்தால் வழக்கினை தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து மரண தண்டனை வழங்குவதாக கூறினேன் வேறு நாடுகளில் இவ்வாறு நடக்கும் என்று நான் கூறினேன் நான் இந்த அரசாங்கத்தின் மீது நான் மதிப்பு வைத்துள்ளேன் அவர்கள் ஊழலுக்கு எதிராக சட்டத்திற்கு அமைவாக செயற்பட முயற்சிக்கின்றனர் சட்டத்தை மாளிகையில் இருந்து ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து விஜயராமேவிற்கு கொண்டு வந்த பொருட்கள் தொடர்பிலான சொத்துக்கள் தொடர்பிலான பட்டியல் இல்லை என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு யார் இருந்தனர் அலரி மாளிகையில் மஹிந்த ராஜபக்சவும் ஜனாதிபதி மாளிகையில் இருந்தனர் அந்த சொத்து தொடர்பான பட்டியல் இல்லை என்றால் அது திருடப்பட்ட தாகவே கருதப்படும் அண்ணாவும் தம்பியும் இணைந்து விஜயராமையவிற்கு எடுத்து சென்றுள்ளனர் பொருட்களை திருடிய குற்றச்சாட்டு தொடர்பில் எதிராக வழக்கினை தொடுக்க முடியும் அதனாலேயே நான் கூறினேன் இந்த சந்தர்ப்பத்தில் ஹர்ஷனக்காரவாக இருந்திருந்தால் அந்த சட்டத்தன்மையை கைது செய்வன் என்று கூறியிருந்தேன் ஹைனா என்ற ஒரு மிருகம் உள்ளதல்லவா நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள் அல்லவா அந்த ஹைனா என்ற மிருகம் பழுதடைந்த இறைச்சியே உண்ணும் இவர் அவ்வாறானதொரு நபர் ஆவார் அதனாலேயே அவ்வாறு எமக்கு ஒவ்வொரு விடயமாக சேறு பூசுகின்றனர் மஹிந்த சிங்கம் என்று கூறினார் சிங்கம் திருடி உண்ணாது அல்லவா மகிந்த ராஜபக்ச என்பவர் திருடன் என நாட்டில் உள்ள சிறு பிள்ளைக்கும் தெரியும் ராஜபக்ச சகோதரர்கள் நாட்டினை அளித்தார்கள் என்று உயர் நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்கியது யுத்தம் நிறைவடைய நெருங்கிய சந்தர்ப்பத்தில் கோட்டாபயவினர் முயற்சி செய்தனர் ஜகத் ஜகாத் யுத்த களத்தில் இருந்து அகற்றினர் யுத்தம் நிறைவடைய இரண்டு மாதங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எனது நடவடிக்கை பணிப்பாளர் மேஜர் உதய பெரேராவை யுத்த களத்தில் இருந்து அகற்றினர் அவரை நீக்கி மலேசியாவிற்கு அனுப்பினர் முழு நாடும் இந்த யுத்தம் வெற்றி பெற வேண்டும் என போது இவ்வாறு ஒரு சதத்தேனும் பிரயோசனம் இல்லாத வேலையை செய்வார்களா இரண்டாயிரத்து தேர்தல் அருகில் வருகின்றதல்லவா அதனை வெற்றி கொள்ள பிரபாகரன் பிரபாகரனை உயிருடன் காப்பாற்றி தமிழ் மக்கள் கோபமடையாதவாறு யுத்தத்தினை நிறுத்தி தமிழ் மக்களை கவருவதற்கே மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறு செய்தார் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பிலும் தெரிவித்தார் அதன் பின்னர் வெள்ளை கொடி கதை அது தொடர்பிலான வீடியோ ஒன்று உள்ளது அதனை விரைவில் நான் வெளியிடுவேன் பத்தாம் தேதி கோட்டாபய சவேந்திர சில்வா விற்கு அழைப்பினை ஏற்படுத்தினார் அந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களின் கேமராக்கள் சுற்றி காணப்பட்டன அந்த நிறைவு செய்த பின்னர் சவேந்திர சில்வா தனக்கு முன்பாக கேமராக்கள் இருப்பதனை மறந்து தனக்கு அருகில் உள்ள உத்தியோகத்தரிடம் கூறுகின்றார் பாதுகாப்பு செயலாளரிடமிருந்து அழைப்பு வந்தது வெள்ளை கொடிகளுடன் மக்கள் வருகின்றனர் எவ்வாறாயினும் அவர்களை கொள்ளுவோம் என இவ்வாறு நீண்டு வசனங்களை கூறினார் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியாது அவர் களத்தில் உள்ளவர்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தியே கெட்ட வார்த்தைகளை என்றாலும் பேசுவார் ஊடகவியலாளர்கள் அதனை கேட்டுக் கொண்டிருந்தனர் அவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என்னிடம் உள்ளது அவ்வாறு அதனை கேட்டுக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்கள் ஊடாகவே அந்த கதை ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்றது ஜனாதிபதி தேர்தலின் போது நான் நேர்காணல் ஒன்றுக்காக சென்ற போது பெட்ரிகா ஜான்ஸ் என்னிடம் கேட்டார் வெள்ளை கொடியுடன் வருபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுக்குமாறு ஏதாவது விடயங்கள் காணப்பட்டதா நான் இரண்டு வார்த்தைகளில் பதில் வழங்கினேன் இதற்கு முன்னர் இரண்டு ஊடகவியலாளர்கள் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டனர் அதனை மாத்திரமே நான் கூறினேன் அதன் பின்னர் வெள்ளை கொடியினை கொண்டு வருபவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொள்ளுமாறு ஜெனரல் போட்டார் அது போய் அது தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்சவுடன் அன்பாக இருந்த விஜயசுந்தர என்ற பெண் ஒருவர் இருந்தார் நீதிபதி குலாமில் இருந்தார் அதனை அவர் கணக்கெடுக்கவில்லை அந்த குலாமின் தலைவரே அவர் அந்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச அவருடைய மகளின் திருமணத்திலும் சாட்சி கையொப்பமிட்டிருந்தார் வெள்ளை கொடி வழக்கு சென்ற கொண்டிருக்கும் போது அவருடைய மகளுக்கு பரிசளித்தார் அதனால் நான் தவறானவன் இதற்கு சிறை செல்ல வேண்டும் என தீர்ப்பளித்தார் இந்த தீர்ப்பிற்கு நீதிபதிகள் குலாமில் இருந்த மூவரில் ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்